சிவபெருமானுக்கு திருவாசகம் எப்படியோ முருகப்பெருமானுக்கு கந்தர் அலங்காரம் அப்படி. அதனால் முருகப்பெருமானுக்குரிய 12 திருமுறைகளில் இது 8ஆம் திருமுறையாக வைக்கப்பட்டது. இந்நூல் அருணகிரியார் பல சமயங்களில் பாடிய பல கட்டளை கலித்துறை பாக்களின் தொகுப்பாகும். முருகன் அருள் பெறும் முன்பு பாடிய பாடல்களும் இதில் உண்டு. அருள் பெற்ற பின்பு பாடிய பாடல்களும் இதில் உண்டு. இவை மொத்தம் 100 பாட்டுக்கள். விநாயகருக்குரிய காப்புச் செய்யுள் முதலில் வைக்கப்பட்டது. ஆக மொத்தம் 101 பாட்டுக்கள். பின்னால் 7 பாடல்கள் கிடைத்தன. அவையும் அருணகிரி பாடியது போலவே இருந்தன. அதனால் அவையும் சேர்க்கப்பட்டன. ஆக 108 பாடல்களோடு இது ஒரு அர்ச்சனை மந்திர மாலையாக காட்சியளிக்கிறது. அருணகிரியார் பக்தி நிலையில் உயர்ந்து இருந்தபோது பாடிய பாடல்கள் பலவும் கந்தர் அலங்காரத்தில் உள்ளன. பக்தி பெருக்கால் ஏற்பட்ட திடத்தினால் பிரமனையும் யமனையும் விரட்டுகிறார். நாள்களையும் கோள்களையும் வெருட்டுகிறார். காமத்தை வென்றேன் என்கிறார். அயன் கையெழுத்து அழிந்தது என்கிறார். முத்தமிழால் வைதாரையும் முருகன் வாழ வைப்பான், இதற்கு சாட்சி வள்ளி நாச்சியார் என்கிறார்.